சென்னையில் நடந்து வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்று நடைபெறவுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இன்று கையெழுத்தாக உள்ள ஒப்பந்தங்களின் விவரம் என்ன? இன்றைய முக்கிய நிகழ்வுகள் குறித்து சொல்லலாம்.
வணக்கம். நேற்றைய தினம் உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னையில் இருக்கக்கூடிய நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் துவங்கியது. இதில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் சென்னை வந்திருக்கின்றனர்கள். அவர்களுக்கான இந்த 2 நாட்கள் மாநாடானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. குறிப்பாக முன்னணி நிறுவனங்கள் ஹூண்டாய், டிவிஎஸ், கோத்ரேஜ், டாடா எலக்ட்ரானிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றன. நேற்றைய முதலீட்டாளர் மாநாடை பொறுத்தவரை 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்து இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய நிகழ்வை பொறுத்தவரை நேற்று சரியாக காலை 10 மணி அளவில் நிகழ்வு துவங்கியது. கோட் ஷூட் அணிந்து முதல்வர் அவர்கள் வந்திருந்தார். உடன் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் வரவேற்றிருந்தார். இதில் நேற்றைய தினம் சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதே போன்று முன்னணி நிறுவனத்தின் சிஇஓக்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். குறிப்பாக ஓலா எலக்ட்ரிக் ஒசூரில் தனது ஆலையை அமைக்கிறது. அதன் CEO Bhavish Agarwal வந்து சிறப்பு உரையாற்றினார். அதே போன்று டிவிஎஸ் நிறுவனத்தின் வேணுகோபால், ரிலையன்ஸ் நிறுவனத்தின் முகேஷ் அம்பானி நேரில் வர முடியவில்லை. அவர் வீடியோ மூலம் இந்த ஒரு சிறப்புரையை ஆற்றினார். குறிப்பாக நேற்றைய தினம் கையெழுத்தான முக்கிய ஒப்பந்தங்கள் என்று பார்த்தோமேனால் ரிலையன்ஸ் ஜியோ 35,000 கோடி முதலீடு செய்திருக்கிறது. இதில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆலையை தமிழகத்தில் அமைக்க இருக்கிறது. கோத்ரேஜ் நிறுவனம் சுமார் 515 கோடி முதலீட்டில் செங்கல்பட்டில் உற்பத்தி மையத்தை அமைக்க இருக்கிறது. கோத்ரேஜ் நிறுவனத்தை பொறுத்தவரை ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால் 5% இடஒதுக்கீடானது LGBT கம்யூனிட்டிக்கு வழங்க இருக்கிறது. அதே போன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்க இருக்கிறது. இதில் ஒரு 5% இடஒதுக்கீடு அவர்களுக்கு வழங்கப்படும். இதில் மொத்தம் 446 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. டாடா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரை 12,082 கோடி முதலீடு செய்கிறது. கிருஷ்ணகிரியில் செல்போன் உற்பத்தி மையத்தை துவங்கி இருக்கிறது. சுமார் 40,500 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெக்கட்ரான் 1000 கோடி வந்து முதலீடு செய்கிறது. VSW 12,000 கோடி முதலீடு செய்கிறது. டிவிஎஸ் குழுமம் 5,000 கோடி தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா நாட்டின் மிட்சுபி நிறுவனம் 200 கோடி முதலீடு செய்கிறது. கும்மிடிப்பூண்டியில் மோட்டார் தொழிற்சாலை துவங்குவதற்கான அந்த ஒப்பந்தம் நேற்று தினம் கையெழுத்தாகியிருக்கிறது. அதே போன்று வியட்நாம் நாட்டின் முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்பாஸ்ட் 16,000 கோடியில் தூத்துக்குடியில் தனது தொழிற்சாலையை அமைக்கிறது. குறிப்பாக தென் தமிழகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பெரிய தொழிற்சாலைகளும் துவங்கப்படவில்லை. இந்த நிலையில் தூத்துக்குடியில் இந்த EV motor வாகன தயாரிப்பு நிறுவனம் அமைய இருப்பது குறிப்பிடத்தக்கது.
அதே போன்று ஹூண்டாய் நிறுவனம் ஏற்கனவே 20,000 கோடி வரை தமிழகத்தில் முதலீடு செய்திருக்கிறது. தற்பொழுது ஒரு 6,000 கோடியை மேலும் முதலீடு செய்வதற்கான அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. காஞ்சிபுரம் பெட்ரோலியம் மின்சார வாகன கார் பேட்டரி தயாரிப்பு நிறுவனம் தொடங்க இருக்கிறது. குவால்காம் நிறுவனம், குவால்காம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பெல்லாம் தயார் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அது 177 கோடியை வந்து முதலீடு செய்கிறது. சுமார் 40,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் இரண்டாம் நாள் உலக முதலீட்டாளர் மாநாடு தற்பொழுது துவங்கி இருக்கிறது. 10 மணிக்கு துவங்கி இருக்கிறது. இதில் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் வந்து உரையாற்ற இருக்கின்றனர். பல்வேறு அமர்வுகளாக நடக்கிறது. நேற்றைய தினம் உலக அதாவது ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதே போன்று பொருளாதார ஆலோசகர் அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார். அதே போன்று தமிழகத்தின் சிறப்பு பொருளாதார வல்லுநர்கள், அதே போன்ற ஆடிட்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இன்றைய தினம் இரண்டாம் நாள் கூட்டம் நடக்கிறது. இன்று மாலை 300க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் 5.5 லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது. அது இன்றைய தினம் 10 லட்சம் கோடி முதலீடுகளாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று மாலை நடக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்தில் முதல்வர் அவர்கள் கலந்து கொள்கிறார். இதில் 300க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. நேற்று ஒரு 100 ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்த 2 நாட்களும் சேர்ந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் தற்பொழுது கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 10 லட்சம் கோடி முதலீடு என்பது தமிழ்நாடு அரசின் இலக்காக இருந்தது. அந்த இலக்கை எட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் மற்றும் அருண்ராய் தொழில்துறையின் செயலாளர் அவர்களும் தொடர்ந்து இங்கே மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இங்கே நடந்து வரக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தும் திட்டமிட்டும் வந்து கொண்டிருக்கின்றனர்.